ஏஞ்சல் என்கிற பெண்மணியும் அவருடைய கணவரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு தான் வந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் அந்த கணவன் தன்னுடைய நடவடிக்கைகளில் பலவிதமான சேஞ்சஸை காட்ட ஆரம்பித்தார். ஒரு நாள் இரவுல ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த கணவன் சொல்றாரு, நான் இன்னொரு பெண்ணை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன், அதனால எனக்கு உங்ககிட்ட இந்த டைவர்ஸ் வாங்க போறேன்னு சொன்ன உடனே இந்த பெண்மணி அதிர்ந்து போனாள். தன்னுடைய ரியாக்ஷன்ஸை ரொம்ப கோபமாக காட்டாம அமைதியாக ஒன்றும் சொல்லாமல் எழுந்து போய்விட்டாள். அடுத்த நாளும் கணவன் இதை குறித்து பேசும்போது இவள் சோர்ந்து போனவளாய் அந்த கணவனை பார்த்து கேட்குறாங்க, சரி உங்களுக்கு அதுதான் முக்கியம்னா நான் அதை கண்டிப்பாக நான் தந்துடுறேன், ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. அடுத்து வருகிற ஒரு மாதம் நீங்கள் எனக்காக ஒரு உதவி செய்யணும். என்ன செய்யணும்? நீங்களும் நானும் சடனாக பிரிஞ்சு போனால் நம்முடைய பையன் அதை பார்த்து அவனுடைய மனநிலை ரொம்ப சோர்ந்து போயிடும். அவன் தன்னுடைய வாழ்க்கைக்குரிய ஸ்ட்ரென்த் அவனால் கெயின் பண்ண முடியாது. அதனால அவனுடைய சந்தோஷத்துக்காக என்னுடைய சந்தோஷத்துக்காக ஒரு காரியத்தை நீங்கள் செய்யணும். டெய்லி நைட்டு நம்ம பெட்டுக்கு போகிறதுக்கு முன்பாக நீங்கள் என்ன ஹாலில் இருந்து கேரி பண்ணிட்டு போய் பெட்ரூமில் என்ன பெட்டில் வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு இது வினோதமாய் தெரிந்திருக்கிறது. சரி அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு பெரிய கண்டிஷன் இல்லை, இதை நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒத்துக்கொண்டு அவர் என்ன செய்கிறார், அடுத்த நாள்லேருந்து அந்த பிளானை அவங்க தொடங்குறாங்க. ஹாலில் இருந்து தன்னுடைய மனைவியை கேரி பண்ணும்போது, முதல் நாளில் கேரி பண்ணி போகும்போது அது அந்த 10 வயது சிறுவன் பார்த்து ரொம்ப சந்தோஷமா சிரித்து சிரித்து சொல்றான், பாரு அப்பா வந்து அம்மாவை தூக்கிட்டு போறாரு, பார்க்கவே வேடிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரித்து அதை உச்சரித்து அவன் சொல்லும்போது இந்த ரெண்டு பேரும் கேட்குறாங்க. இது முதல் நாள் நடக்குது. இதே மாதிரி கேரி பண்ணிட்டு 10வது நாள் போகும்போது, இந்த 10வது நாள் அவருடைய சரீரத்தை கேரி பண்ணும்போது அவனுடைய மனதிலையும் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அந்த மாற்றம் ஏற்படுவதற்கு முன்பாக இவளுடைய சரீரத்துல அந்த வெயிட் லாஸ் அந்த கணவன் உணர்கிறான். 10 நாளைக்கு முன்னாடி இருந்த வெயிட் இல்லையே, இவ்வளவு சடன் வெயிட் லாஸ் இருக்குதுன்னு சொல்லி உன்னுடைய சந்தேகங்கள் உள்ளத்துல எழும்ப ஆரம்பிக்குது. 11வது நாள் பார்க்குறான், அவருடைய முகத்துல எல்லாம் மாற்றங்கள், அந்த தோலெல்லாம் சுருங்க ஆரம்பிக்குது, முகமெல்லாம் வெளிரி போக ஆரம்பிக்குது. உடனே இவனுக்கு சந்தேகங்கள் வலுக்க ஆரம்பிக்கிறது. வேற எதுவும் பிரச்சனையும் உடைய உடல்ல ஏற்படுகிறோமோன்னு சொல்லி யோசித்து கொண்டே ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டிருக்கிறான். 20வது நாள் வருகிறது, 20வது நாள் வருகிறது, 25வது நாள் வருகிறது. இப்படியே ஒவ்வொரு நாளும் கேரி பண்ணும்போது இவன் வந்து அந்த சரீரத்துல வெயிட் சடன் லாஸ் ஆகிறத இவன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றான்.
சரியா 27வது நாள் இவன் ஆபீஸ் முடிந்து வரும்போது அவனுடைய இருதயத்துல பலவித குழப்பங்கள் ஏற்பட்டு பலவிதமான சோர்வுகள் ஏற்பட்டு திடீர்னு போனை எடுத்து அவன் நேசித்து கொண்டிருந்த பெண்மணிக்கு ஃபோன் பண்ணி, இனி இதுக்கு நான் சரிப்பட மாட்டேன், உன்னோடு கூட என்னால் வாழ முடியாது, அதனால நம்முடைய உறவை முறித்து கொள்ளலாம் என்று சொல்லிட்டு நேராக ஒரு பொக்கே ஷாப்புக்கு போகிறான். அந்த பொக்கே ஷாப்பில் ஒரு அழகான பொக்கே வாங்கிட்டு அதில் எழுதுறான், இந்த 30 நாட்கள் மட்டுமல்ல, இனி ஆயுசு முழுக்க நான் உன்னை என் கரத்துல சுமப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிக்கு அந்த வரிகளை எழுதிட்டு அவன் அதை கொண்டு வந்து அவன் வீட்டு கதவை தட்டும்போது தம்பி தான் திறக்கிறான், பையன் தான் திறக்கிறான். திறந்து பார்த்தவன் பயமா அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறான். அம்மா பெட்ரூம்ல படுத்திருக்கிறாங்க, எந்திரிக்கவே மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவன் அதிர்ந்து போய் பெட்ரூம்க்கு ஓடுறான். ஓடி போய் அங்கே பார்த்தால் அந்த பெண்மணி மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறாங்க. பக்கத்துல ஒரு லெட்டர் இருக்குது. அவனுடைய கைகள் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. இதை எடுத்து வாசிக்கிறான். My dear husband, எனக்கு பிரியமான கணவனே, என்னுடைய சரீரத்துல சில பிரச்சனைகள் இருந்தது. மருத்துவரை அணுகினேன். அவங்க சொன்னாங்க, உங்களுடைய வியாதி முற்றி விட்டது, இன்னும் ஒரு மாசம்தான் நீங்க உயிரோடு இருப்பீங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. இதை சொல்வதற்காகத்தான் அன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்தேன். ஆனா நீங்க அதிர்ச்சி தரும் விதமாக வேறு ஒரு பெண்ணை நான் நேசிக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டீங்க. அதனால என்னால அதை சொல்ல முடியாம என் சரீர மாற்றங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் என்னை நீங்க கேரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எனக்கு ஒண்ணு ரொம்ப முக்கியம், நம்முடைய பையன் நம்முடைய பிரிவுனால அவருடைய வாழ்க்கை சிதைந்து போய்விடக்கூடாது. நம்முடைய பையனுக்கு ஒரு முக்கியமான ஒரு எதிர்காலத்தை உண்டாக்குறது அது உங்களால தான் முடியுங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய மறைவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனா உங்களுக்கு நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நான் ஏன் உங்களை இத்தனை நாள் சுமக்க சொன்னேன்னா என்னுடைய பலவீனங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். எனக்கு நல்லா தெரியும், என் பலவீனங்களை நீங்க உணரும் போது உங்க இருதயத்துல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும், உங்க மனசுல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றத்தினால நிச்சயமா நம்ம பையனை நீங்க நல்லா பாத்துக்குவீங்கன்னு தெரியும்னு சொல்லி அதில் எழுதி வைத்து விட்டு அவள் மரித்திருந்தாள். இதை படித்த அந்த கணவனுடைய இருதயம் சுக்குநூறாய் நொறுங்கி போய் அவன் கண் கலங்கி தன்னுடைய பையனை கட்டிப்பிடிச்சு மிகவும் அழுக ஆரம்பித்து விட்டான். அவனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு பொக்கிஷத்தை நான் இழந்துட்டேன்னு சொல்லி அவன் கண் கலங்கி அழுக ஆரம்பித்தான். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தாய் தான் இறக்கும் தருவாயிலும் தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்தை குறித்து மிகுந்த அக்கறையுள்ளவளாயிருந்து வழி தவறி போன ஒரு கணவனை நெறிப்படுத்தி அவள் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு எதிர்காலத்தை உண்டாக்குகிறாள். என் வேதம் சொல்லுகிறது, தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஏசப்பா இந்த உலகத்துல எத்தனை நாட்கள் ஆனாலும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி மாறாதவராய் இருக்கிற தேவன் ஒரு விஷயத்துல அவர் உறுதியாய் இருக்கிறார். உங்களை இந்த புதிய வருஷத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறவர் ஒரு விஷயத்துல அவர் உறுதியா இருக்கிறார். இந்த வருஷம் முழுவதிலையும் உன்னை நேசித்து நடத்தணும். உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்திற்கு அவர் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தின அந்த எதிர்காலத்திற்கு உன்னை பத்திரமாய் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் தீர்மானிச்சிருக்கிறார். அதனால உன் வாழ்க்கையில எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும், உன் வாழ்க்கையில எவ்வளவு சூழ்ச்சிகளை சத்ரு செய்தாலும், எவ்வளவு நெருக்கடிகள் மத்தியில நின்னாலும், உன்னை நேசிக்கிற தேவன் எல்லாவற்றையும் சீர்படுத்தும் படிக்கே, எல்லாவற்றையும் செப்பனிடும் படிக்கே ஏற்கனவே அவருடைய ஜீவனை கொடுத்து உன்னை ரட்சித்தவர் இன்று உயிரோடு இருந்து அந்த காரியங்களை பத்திரமாய் பொறுப்பெடுத்திருக்கிறார். அவர் பத்திரமா பொறுப்பெடுத்திருக்கிறதுனால உன் வாழ்க்கை அது பத்திரமாய் அவருடைய கரத்தில் இருக்கிறது என்பதை நீ உறுதியாய் தெரிந்து கொள். இந்த வருஷத்துல ஒவ்வொரு நாளும் அவர் உன்னை நடத்துவார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை மேன்மைப்படுத்துவார். பயப்படாத, அவர் உனக்கு துணையாய் நிற்கிறார். God bless you. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.